வணக்கம் மக்களே. என்னடா தண்ணி கையில வச்சிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? இந்த தண்ணி இல்லைன்னா நம்ம இன்னைக்கு உயிரோடயே இருக்க முடியாதுங்க. உண்மையான கடவுள் வந்து இந்த நீர்னு நாம் சொல்லலாம். அதனாலதான் சித்தர்கள் வந்து பஞ்சபூதத்துல இந்த நீரையும் சொல்றாங்க. இந்த நீரை வந்து நாம் அப்படியே குடிக்கிறதுக்கு பதிலா இதுல சில மருத்துவ குணங்கள் இருக்கக்கூடிய ராட்ரிக்ஸ் போட்டு நம்ம குடிக்கும் பொழுது நமக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும். இந்த தண்ணியில அப்படி என்ன மாதிரியான ராட்ரிக்ஸ் போடலாம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச சீரகம். இந்த சீரகத்தை வந்து இதுல போட்டு ஒரு கொதி வந்த பின்னாடி ஆற வச்சு அதை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு பெஸ்ட் டயூரிட்டிக்கா இருக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஓமம். இந்த ஓமம் வந்து பெஸ்ட் கார்மினேட்டிவ்ங்க. இன்னைக்கு அதிகமா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வியாதிகள்லாம் எதுவுமே இருக்கிறது இல்ல. அங்கங்க வந்து தசை பிடிப்பு தாங்க இருக்குது, தேவையில்லாத தசை பிடிப்புகள். என்ன அப்படின்னா மலச்சிக்கல் காரணமா சிவியர் கான்ஸ்டிபேஷன்ஸ் இருக்கிறதுனால, மாவு பொருள் அதிகம் எடுத்துக்கிறதுனால.